Title sponsor Aachi Foods, the mother of good taste. Co sponsor Nipura, invite divine grace into your home. Location sponsor SSP Palace, Thiruchendur.
Aachi royal gulab jamun packs, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
திருச்செந்தூர் முருகன் என்னை கைவிட மாட்டார், எனக்கு நம்பிக்கை இருக்கு. எப்பவும் விட மாட்டார். ஆனாலும் நேற்று எனக்கு ரொம்ப முடியல, என்னால் தாங்கவே முடியல. அம்மா அப்பா யாரும் இல்லை, யாருமே ஹெல்ப்புக்கு இல்லை.
என்னோடய குழந்தைகளுக்கு 10 ரூபாய்க்கு பால் கூட வாங்கி கொடுக்க முடியாமல் ரொம்ப மனவேதனையில் இருந்தேன். ஒரு நாள் திருச்செந்தூருக்கு வந்தேன். வந்து முருகரை கும்பிட்டுட்டு சன்னதி கொடிமரத்தில் உட்காந்து மனவேதனையோடு அழுதுட்டு இருந்தேன். என் வாழ்க்கையில் நிறையா மாற்றங்கள் முருகர் கொடுத்துருக்காரு. நான் வந்து நாளைக்கு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண போகிறேன்.
இன்னைக்கு திருச்செந்தூர்ல முருகர் அழைக்கிறார். அடுத்து நம்மளோட முருகர் அழைக்கிறார் எங்க சார்?
வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா.
என் பேர் வேல்குமாரி சார்.
சரிங்க,
உங்களை பார்க்க வந்திருந்தேன் ஏப்ரல் மாதம்.
சரிங்கம்மா.
இங்கே திருச்செந்தூரில் வச்சு தான் பார்த்தேன். என் பிரச்சனையை சொன்னேன். எனக்கு ஒரு பிரச்சனைக்கு நீங்கள் அதுக்கு தீர்வும் சொன்னீங்க. ஆனால் நேற்று நைட்டு எனக்கு பயங்கர பிரச்சனை. நான் உண்மையில் என்ன நினச்சேன்னா, இவங்க யாரும் எதையும் நினைக்காங்களா என்னன்னு தெரில. பார்த்துட்டு இன்னைக்கு திருச்செந்தூரில் வந்துட்டு திரும்ப வீட்டுக்கே போகக்கூடாதுங்கிற ஒரு இதில் தான் வந்தேன். ஆனால் என்னோட அவ்வளோ பிரச்சனைக்கு தீர்வு இன்னைக்கு இங்க நடந்த எல்லாத்துலேயும் எனக்கு கிடச்சிருச்சு சார். ரொம்ப நன்றி.
அம்மா நன்றிங்கம்மா. முருகருக்கு நன்றி சொல்லுங்க. திரும்பவும் நான் வந்த உடனே வந்து ஏன் இந்த கேள்வி கேட்டேன்னா, யாரெல்லாம் ரொம்ப அதீத பிரச்சனைங்க வந்தீங்க, யாரெல்லாம் சண்டை போட்டு வந்தீங்கன்னு கேட்டது காரணம் என்னன்னா, நான் இதை உணர்ந்திருக்கேன்.
கண்டிப்பாக அவருக்கு
நானும் இங்கே நிம்மதியாக ஜாலியாலாம் வந்து பேசலை. எனக்கும் பல சோதனைகள் வேதனைகள்லாம் தாண்டி தான் முருகர் இங்கே வந்து பேச வச்சிருக்காரு. நான் ஒவ்வொரு வாட்டியும் வந்து இந்த கர்மா ஆராய்ச்சியில் போய் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் எல்லா சக்தியும் வேணும் திரும்ப வரப்போ ஒன்று மட்டும் தான் உணர்வேன். பிரபஞ்சம் எதை அனுமதிக்குதோ அதை மட்டும் தான் என்னால் சொல்ல முடியுது. மற்ற பிரபஞ்சம் அனுமதிக்காமல் நீங்களும் இங்கே வரல, நானும் இங்கே வரல. இப்போ நீங்கள் பேசுறது கூட பிரபஞ்சம் அனுமதிச்சனால தான் கண்டிப்பாக இந்த விஷயத்தை முருகர் பார்த்துட்டு இருப்பாருங்கம்மா. உண்மையிலே உங்கள் பிரச்சனை தீர்ந்துடும், தைரியமாக இருங்க.
உண்மையிலே என் திருச்செந்தூர் முருகன் என்னை கைவிட மாட்டார், எனக்கு நம்பிக்கை இருக்கு. எப்பவும் விட மாட்டார். ஆனாலும் நேற்று எனக்கு ரொம்ப முடியலை, என்னால் தாங்கவே முடியலை. அம்மா அப்பா யாரும் இல்லை, யாருமே ஹெல்ப்புக்கு இல்லை.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
என்னோட பேர் ராம்குமார். நான் உடன்குடியிலேருந்து வந்திருக்கேன் சார். நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார் வாழ்க்கையில். என்னோடய குழந்தைகளுக்கு 10 ரூபாய்க்கு பால் கூட வாங்கி கொடுக்க முடியாமல் ரொம்ப மனவேதனையில் இருந்தேன். ஒரு நாள் திருச்செந்தூருக்கு வந்தேன். வந்து முருகரை கும்பிட்டுட்டு சன்னதி கொடிமரத்தில் உட்காந்து மனவேதனையோடு அழுதுட்டு இருந்தேன். அப்படி அழுதுகிட்டு இருக்கும்போது அவ்வளோ பேர் இருக்கும்போது ஒரு பூனை எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரில. ஒரு பூனை வந்து என் மடியில் வந்து உட்காந்து என்னைய பார்த்து அப்படியே ஒரு மணி நேரம் நான் அதில் உட்காந்துட்டேன். அப்படியே உறங்கிட்டு பூனை வந்து தூங்கிட்டு அப்புறம் வெளியே வந்த உடனே நான் உங்களுக்கு முருகர் அழைக்கிறார் வாட்ஸ்அப்பு இதில் உங்களுக்கு பதிவிட்டிருந்தேன். அதுக்கு நீங்கள் வந்து கந்தன் தருவார் எதிர்காலம் அப்படின்னு எனக்கு பதிவு போட்டிருந்தீங்க.
உண்மையிலேயே இன்றைக்கி நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன். இன்றைக்கி என் வாழ்க்கையில் நான் இன்றைக்கி ஒரு ஜோதிடராக இருந்து இன்றைக்கி என் வாழ்க்கையில் நிறையா மாற்றங்கள் முருகர் கொடுத்துருக்காரு. நான் வந்து நாளைக்கு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண போகிறேன். என்னோடய மனைவி வந்து அந்த ஆஃபீஸ் சாவியை உங்கள் கையில் கொடுத்து உங்கள் கையால் வாங்கிட்டு வர சொன்னாங்க.
ஐயா கண்டிப்பாக கொடுங்க, வாங்க ஐயா, வாங்க, மேலே வாங்க. நான் வந்து ஒரு சில முருக பக்தர்களை பார்க்குறப்பலாம் அவங்க வீட்டில் என்ன ராசி எப்படின்னு சொல்லி கேட்பேன். ஆனால் அது கூட பொது வெளியில் கேட்குறப்போ ஒரு பிரச்சனை ஆகிடுது. என்னென்னா நிறைய பேர் அதை அவங்களோட கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. ஓ, இவர் மகர ராசியான்னு கேட்டார், அப்போ மகர ராசி நம்மளுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வருமோ, வந்திருக்குமோ, வரலாமோ. நானால இப்போது அதை கேட்கக்கூடாதுன்ற ஒன்று வந்து தனியாக பேசுகிறேன்னு கண்டிப்பாக நான் அதை கேட்டு நான் சொல்கிறேன். ஐயா ரொம்ப சந்தோஷம். என்ன ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறீங்க?
ஜோதிட நிலையம். ஜோதிட நிலையம்.
ஜோதிட நிலையம். ஆஹா, அற்புதம்.
ஆமாம்.
யார் உங்கள் வீட்டில் கன்னி ராசி, மிதுன ராசி?
நான் வந்து மேசராசி, கன்னி லக்கணம் என் பையன்.
ஆ, கட்டு கொடுத்த படம் வச்சுங்க.
சரி.
முருகா வாழ்த்துக்கள்.
சரி.
வணக்கண்ணே, என் பேர் மாரியம்மாள். நான் உங்களுக்கு நிறையா தடவை கால் பண்ணியிருக்கேன்னே. எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் 6 மாசமாக ரொம்ப முடியாமல் சீரியஸாக வச்சுருந்து மதுரையில் வச்சுருந்தோன்னு நான் அவங்களுக்கு எப்பயுமே மெசேஜ் போட்டுகிட்டே இருப்பேன்னே. இப்போ அவங்க முருகன் அருளால் நல்லபடியாக அவங்கள அதனாலேயே இந்த நிகழ்ச்சிக்கு நான் கூட்டுட்டு வந்திருக்கேன்னே. இந்தா இருக்காங்க அவங்க.
ஐயா முருகா முருகா ஐயா. ஆமாம், ஞாபகம் வந்திருக்கு. மாரியம்மாள் ஒரு அம்மா பேசுவீங்க, ஞாபகம் இருக்குங்க, ஞாபகம்.
ஆமாம் ஆமாம், எனக்கு
முருகருக்கு நன்றி சொல்லுங்க
நன்றிண்ணே.
ஐயா. வாங்க, மேலே வாங்க. இந்த படம் வந்து, இந்த படத்தோட வயசு எனக்கு தெரிஞ்சு ஒரு 200 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு படத்தை யாருமே அவ்வளோ பார்த்துருக்க மாட்டீங்க. எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. நானே வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் இந்த படம் பார்த்தேன். யாருக்கு இந்த படம் உத்தரவு கிடைக்க கொடுக்கணும், உத்தரவு வருது அவங்களுக்கு கொடுக்கணுன்றப்போ இவங்க இந்த மாரியம்மாள் பேசுகிறப்பயே இந்த படம் தான் அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும் உத்தரவு வந்துச்சு. இந்த முருகர் பாருங்கள், இந்த எனக்கு கொடுத்தவரே வந்து ஒரு 100 வருஷமாக இந்த படத்தை வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு சொன்னார். அதுக்கு மேலேயே பல வருஷமாக இந்த படம் இருந்திருக்கு.
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கங்கய்யா.
நான் குவைத்துலேருந்து வந்திருக்கேன்.
குவைத்திலேருந்து முருகர் திருச்செந்தூர்.
குவைத், ஆமாம், தரிசனத்துக்காக வந்தது.
சரிங்கய்யா,
எனக்கு என்னோடய வாழ்க்கையில் நடந்த ஒரே ஒரு சின்ன விஷயம். நான் வீடு கட்டிகிட்டு இருக்கும்போது எனக்கு ரொம்ப பணம் கஷ்டமாயிடுச்சு.
சொல்லுங்கய்யா.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரே கஷ்டமாக இருக்கும்போது வீட்டில் சொன்னாங்க, சரி நம்ம முருகர் கோயில் போயிட்டு வரலாம் அப்படின்னாங்க. சரின்னு பழனி போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்து வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா பேங்க்லேருந்து மேனேஜர் கால் பண்ணி, இதுமாரி உங்களுக்கு வந்து ஒரு லோன் கொடுக்குறோம். இத்தனைக்கு நான் எதிர்பார்க்கல. அவரே கால் பண்ணி திடீர்னு உங்களுக்கு ஒரு லோன் சேங்ஷன் ஆகுது, உங்களுக்கு வேணும்னா எடுத்துக்கோங்க அப்படி. நான் பழனிக்கு போயிட்டு வந்து வீட்டில் இறங்குனா அடுத்த நாள் இந்த இது வந்து நடக்கவும் எனக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அப்போ தான் முருகரோட சக்தி வந்து எந்த அளவுக்கு இது இருக்குன்னு சொல்லி, பவர் இருக்குன்னு சொல்லி எனக்கு நான் உணர்ந்தேன் ஐயா.
ஐயா, நீங்கள் எனக்கு ஆல்ரெடி மெசேஜ் அனுப்பிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாட்ஸ்அப்பில் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை இல்லை, வாட்ஸ்அப்பில் எதுவும் பண்ணல.
ஏன்னா இதே மாதிரி இந்த லோன் கிடைச்சவர் வந்து ஒருத்தர் வந்து என்கிட்ட சொல்லிட்டு போகிறாரு, இந்த லோன் மட்டும் எனக்கு கிடைக்கணும், இதோட என் வாழ்க்கையிலே முருகனை நான் நினைக்கவும் மாட்டேன், முருகனை பார்க்கவும் மாட்டேன்னு சொல்லி ஆதங்கப்பட்டு போனார். என்னோடய வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பல தெரியும், என்ன வந்தாலும் நான் முருகன் தாண்டி வேறு எதுவும் போட மாட்டேன். அவருக்கு மட்டும் என்ன பண்ணேன்னா, நான் ஃபோன் பண்ணி இது மாதிரி சொல்லான்னு இருக்கப்போ அவர் ஃபோனே போகல, அவருக்கு திட்டிட்டு போயிட்டாரு. நானும் அதே மாதிரி முருகான்னு போட்டேன். போட்டு கரெக்டாக ஒரு 2 நாள் கழித்து நான் மறந்துட்டேன் அவர் சொன்னதே. அவர் ஃபோன் பண்ணி என்கிட்ட ஃபோன் எடுத்தோன்னே அலறாரு ஒருத்தர், அழுதுகிட்டே இருக்கார், அழுதுகிட்டே அழுதுகிட்டே இருக்காரு. ஏங்க அழுறீங்கன்னா, எவ்வளோ மோசமாக திட்டிட்டு போனாங்க முருகனை, என்னங்க பேங்க் மேனேஜர் எனக்கு ஃபோன் பண்ணி உங்கள் லோன் சாங்ஷன் ஆச்சு வாயான்னு சொல்லி கூப்பிட்டானாரு. இப்போ நீங்கள் சொல்கிறப்ப எனக்கு அந்த சம்பவம் ஞாபகம் வருதுங்க. அதான் நீங்கள் அவரை நம்பணும். ஆனால் அவ்வளோ சீக்கிரத்தில் அவரோட அந்த வளையத்துக்குள்ளே போகிறதுக்கு பல சோதனை அனுபவிச்சாகணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப சந்தோஷங்க, குவைத்துலேருந்து வந்திருக்கீங்க,
அதுவும் வந்து அடுத்த நாள் ஒரு ரொம்பலாம் நாள்லாம் தள்ளி போகலை, கோயிலேருந்து வந்தேன். ரெண்டாவது நாள் ஃபோன் வந்து காலையில் ஃபோன் பண்ணாங்க, சாயங்காலம் லோன் அமௌண்ட் வந்துருச்சு.
மகிழ்ச்சிங்க, ரொம்ப சந்தோஷங்க,
இவ்வளோ வேகமாக நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ரொம்ப நன்றிங்க. எல்லா புகழும் முருகனுக்கே.
அப்புறம் ஒரு சின்ன சின்ன இன்னொரு கொஸ்டின்.
இப்போ
இப்போ நம்ம இது திருப்பங்கள் கொடுக்கக்கூடிய கோயிலுக்கெல்லாம் நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ தெய்வீக சுற்றுலான்றது வேறு. ஸோ நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோம், திருப்பதி போகிறோம், இல்லாட்டினா திருச்செந்தூர் போகிறோம். ஸோ கோயிலுக்கு போயிட்டு நேரடியாக வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ திருப்பதி போகிறோம் அப்படின்னா ஒரு 2-3 கோயில் நம்ம கவர் பண்ணி போகிறோம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு போகிறோம். அந்த மாதிரி பண்ணலாமா இல்லை வந்து?
ஐயா, என்னோட கர்ம ஆராய்ச்சியில் நான் உணர்ந்த விஷயம் என்னங்கய்யா, இந்த ஆந்தி வேலை கோயிலை பார்த்துட்டு போகிறது, இங்கேருந்து ஒரு இடத்துக்கு போகும்போது அப்படி போகிறது வந்து அந்த அளவுக்கு பெரிய பலனை கொடுக்குமான்றது எனக்கு அதில் சரியாக பதிலே வரலைங்க இப்போ வரைக்கும். நீங்கள் இப்போது நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, ஒரு சிஎம் பார்க்க போகிறீங்க நாளைக்கு காலையில், நீங்கள் தமிழக முதலமைச்சரை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் காலையில் எழுந்து நேராக தமிழக முதலமைச்சரை பார்க்க போவீங்களா, இல்லை போகிற வழியில் அத்தை வீடு இருக்குது, பெரியம்மா வீடு இருக்குது, சித்தப்பா வீடு இருக்குன்னு சொல்லி பார்க்க போவீங்களா? ஒரு பயபக்தியோட போவீங்கல்ல, ஒரு சிஎம்ஐ மீட் பண்ண.
கண்டிப்பாக.
அப்படி இருக்கும்போது ஒரு கடவுளை நம்ம பார்க்க போகிறோன்றப்பங்க நீங்கள் அதுக்கு சரத்தை எடுத்து அதுக்கு நேராக செலவு பண்ணி நீங்கள் போகிறப்ப அந்த தெய்வமும் உங்களுக்கு உண்டான பலன் அப்படி தாங்க கொடுக்கும். அதுக்குன்னு எல்லா கோயிலும் போகக்கூடாதுன்னு நான் சொல்ல, இப்போ சபரிமலைக்கு போகிறவங்க எல்லாருமே அது மாதிரி போகிறாங்க. ஆனால் நான் இந்த அறுபடை வீட்டிலேயே அபரிவிதமான முருக சக்தி வேலை செய்கிற நம்ம வந்து ஒரு 2 இடங்க. அதில் வந்து பழனியும் திருச்செந்தூரும் மிகப்பெரிய அளவு இருக்குது. அதில் திருச்செந்தூருக்கு மட்டும் நீங்கள் வந்து எந்த கோயிலுக்கு வேணாலும் போயிட்டு லாஸ்ட்டாக திருச்செந்தூருக்கு வந்துட்டு திருச்செந்தூர்லேருந்து வீட்டுக்கு நேராக போகிறது வந்து மிகப்பெரிய புண்ணியங்கய்யா. திருச்செந்தூர் மண்ணுக்கே அவ்வளோ சக்தி இருக்குன்றாங்க. நீங்கள் அப்படிப்பட்ட மண்ணில் வந்து காலை வச்சுட்டு நீங்கள் வந்து நேராக உங்கள் வீட்டுக்கு போகிறப்போ உண்மையில அந்த சக்தி உங்கள் வீடு வரைக்கும் வந்து காப்பாற்றும்.
ஓகே.
எப்படி நம்ம ஒரு தப்பான ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தால் தலை குளிக்கணும்னு சொல்கிறாங்க இல்லைங்கய்யா, ஏன் சொல்கிறாங்க? நம்ம தான் அங்கே போய் உட்காரவே இல்லை. இப்போ நீங்கள் சுடுகாட்டுக்கு போகிறோம், நம்ம போய் உட்காந்துக்கிட்டே இருக்கோம், போயிட்டு வந்தாலே தலை குளிக்கணும்னு சொல்கிறப்ப அந்த சக்தி இருக்க உணரலாம். அந்த மாதிரி நீங்கள் திருச்செந்தூருக்கு வந்தால் அந்த சக்தி உங்கள் கூட வருங்க, அந்த முருக சக்தி வருங்க. கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு அபரிதமான முருக சக்தி உங்க கூட வந்து காப்பாற்றும். பெரும்பாலான புராதன கோயிலுக்கு போனீங்கன்னா போயிட்டு நேரம் எந்த கோயிலுக்கு போகணுன்னு அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து வாங்க. ஒரு டூர் மாதிரி நீங்கள் போனோம் அப்படின்னா அது வேற. ஆனால் உங்களுக்கு ஒரு துன்பம் இருக்குது, எனக்கு ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனை இருக்குது, இந்த வேண்டுதலுக்காக போகிறன்றப்போ அந்த தெய்வத்தை மட்டும் பார்த்துட்டு வர்றது வந்து உத்தமமான ஒரு செயலுங்க. அப்போ தான் தெய்வ சங்கல்பமும் நம்மளுக்கு கிடைக்கும்.
ஓகே, ரொம்ப நன்றி.
நன்றிங்க.
அண்ணே வணக்கண்ணே. எல்லா புகழும் முருகனுக்கே.
வணக்கம் முருகா. எல்லா புகழும் முருகனுக்கே.
அண்ணே, நான் பாத யாத்திரை பழனிக்கு வந்து 12 வருஷம் முடிச்சிட்டேன். இது 13வது வருஷம். நான் போன வருஷம் நீங்கள் முருகன் அழைக்கிற நிகழ்ச்சி சென்னையில் போட்டிருந்தீங்க. நான் மதுரையிலேருந்து வரேன். நான் சென்னைக்கு எப்படி வர்றதுன்னு தெரியாமல் உங்களுக்கு நான் மெசேஜ் பண்ணியிருந்தேன். அண்ணே எனக்கு டிக்கெட் கிடச்சிருச்சு, நான் உங்களை பார்க்க வரப்போகிறேனே. நான் உங்களை 2023லேருந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன்.
முருகா முருகா.
2023 ஏப்ரல் 30 என் பொண்ணுக்கு என்கேஜ்மெண்ட்டு. அன்னையிலேருந்து உங்களை நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களை பார்க்கணும் பார்க்கணுன்னு எனக்கு அது அவர் எங்கள் அப்பானா நீங்கள் எங்கள் அண்ணே அப்படின்ற அந்த உறவு முறையில் தான் நான் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சந்தோஷங்கம்மா. முருகா
அப்படி இருக்கும்போது என் பொண்ணு கல்யாணம் ரொம்ப சிரமமாக நான் முடிக்க வேண்டிய சூழ்நிலை. கடவுள் எனக்கு எல்லாமே கொடுத்துருக்காரு, ஆனால் ரொம்ப சிரமம். இது நடக்குமா அப்படின்னு யோசிச்சு இருக்கும்போது ஒரு அமௌண்ட் இது என் கைக்கு வரும்னு எனக்கு கனவுல எங்கள் அப்பா சொல்கிறாரு. இது எங்கள் வீட்டில் யாருமே நம்ப மாட்டாங்க. நான் ரொம்ப முருகன் பைத்தியம், பக்தின்றதை விட நான் பைத்தியம். அவர் பேரை சொன்னாலே அழுதுருவேன்.
முருகா
அப்படி இருக்கிற இடத்துல வந்து இந்த அமௌண்ட்டு தான் வரப்போகுதுன்னு அடித்து சொல்கிறேன் மகாலில். எங்கள் வீட்டில் எல்லாரும் சொல்கிறாங்க உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, சாமி சாமின்னு. இன்றைக்கும் 10 பேர் 15 பேர் கூட பிறந்தேன், நான் மட்டும் தனியாக வந்திருக்கேன் திருச்செந்தூருக்கு. நேற்று அவ்வளோ ஒரு மன குழப்பத்தில் வந்தேன். போய் ஆகணும், போகவே கூடாதுன்ற சூழ்நிலை வந்துருச்சு. நான் போயே தீர்வேன், அவரை நான் பார்க்கணும், அந்த அண்ணனை நான் நேரடியாக பார்த்துடணும் அப்படின்றத ஒரு வைராக்கியத்தில் வந்தேன். வந்து நைட்டு பிரகாரத்தில் சாமியை பார்த்துட்டு பிரகாரத்திலே தூங்கிட்டு காலையில் நான் வந்து யாசகம் வாங்கிட்டு அந்த பணத்தோடு தான் இப்போ மதுரை போகிறேன். பையனுக்கும் கல்யாணம் வச்சுருக்கேன். நான் ஒரு அமௌண்ட் யோசித்தேன். அந்த அமௌண்ட்டில் ஒரு துளி கூட குறையாம எங்கள் அப்பா என்னை கை நிறைய அள்ளி கொடுத்தார். அப்போ எங்கள் வீட்டில் எல்லாரும் சொன்னாங்க, என்ன இது பெரிய ஆச்சரியமாக இருக்குது, உனக்கு மட்டுமா செய்கிறாருன்னு. அவர் எங்கள் அப்பா, என் கூட இருந்து வழி நடத்துகிறாரு. என் பொண்ணுக்கு வந்து கன்சீவாக இருந்துச்சு. திருவண்ணாமலை போனேன், கிரிவலம் போயிட்டு விராலிமலை போனேன். நீங்கள் இப்போ சொன்னீங்க பெருமாள் கூடயே இருக்கார், பெருமாள் ராமர் இந்த மாதிரி சாமியை வந்து நான் ரொம்ப விரும்பி கும்பிட்றதில்ல. எங்கள் அப்பாவை தவிர நான் யாரையுமே கும்பிட்றதில்லன்னு வச்சுக்கோங்களேன். அம்மனில் மாறி தெப்பக்குளம் மாறி கடவுள்னா அப்பா, அவ்வளோதான். இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு லைஃபு. அப்போ ஸ்ரீரங்கம் போவோன்னு எல்லாரும் கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஸ்ரீரங்கம் போய் ஃபஸ்ட் டைம் பெருமாள் பள்ளிக்கொண்ட பெருமாளை பார்க்குறேன். வீட்டுக்கு வரேன், பாப்பாவுக்கு அபாசனம் ஆயிடுச்சு. 3 மாதம் கன்சீவாக இருந்துச்சு, அபாசனம் ஆயிடுச்சு. விராலி மரம் முருகன் ஃபஸ்ட்டு பார்க்குறேன், இவரையும் பார்க்குறேன். எனக்கு ஒரே அழுக, என்ன இப்படி நீ கொடுத்ததை நீயே பறிச்சுக்கிட்டியே, இப்படி இருக்கியே முருகா அப்படின்னு சொல்கிறேன். என் மருமையன் பேர் முத்து முருகன். அவர் ஒரு திருச்செந்தூர் முருகனுக்கு அவர் பிறந்ததுலேருந்து பாத யாத்திரை வர்றவர். அவரெல்லாம் என் லைஃப்பில் எப்படி வந்தார், அவர் ஒரு முருக பக்தர். சரி ரைட்டு, இது முருகன் ஏதோ ஒரு இதில் நம்மளை இருந்து கடத்தி கொண்டு போகிறாருன்னு அப்பையும் அவரை விடாமல் பிடிச்சி இழுத்து கொண்டு போயிட்டேன். 6 மாதம் ட்ரீட்மெண்ட்டு, பாப்பாவுக்கு கன்சீவே ஆகலை. போன ஆடி கிருத்திகைக்கு மதுரை சுப்பிரமணிய சுவாமி நம்ம திருப்பரங்குன்ற கோயிலுக்கு போய் நான் சாமியை கும்பிட்டுட்டு அங்கே சிறுகூடல் மலைன்னு பக்கத்தில் ஒரு மலை இருக்குது சார். அங்கே நீங்கள் கண்டிப்பாக வரணும். அங்கே வந்து ஆமாம், நீங்கள் கண்டிப்பாக வரணும்.
கண்டிப்பாக வரேங்கம்மா.
அங்கே வந்து மாயாண்டி சித்தர், ராமலிங்க சித்தர் இருக்கார் அடிவாரத்தில். நடுப்பையில் சோமப்பர் இருக்கார். மேலே மலை உச்சியில் பழனி தண்டாயுதபாணி இருக்கார். அப்போ நான் சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு போயிட்டு என்னை சோமப்பர் வந்து சோமப்பருக்கு வா வான்னு என்னை கூப்பிட்றாரு. 2 வருஷமாக நான் போகவே முடியல சோமப்பருக்கு. நான் ரொம்ப சோமப்பரை கும்பிடுவேன். அது சித்தர் ஏன் நம்மளை 2 வருஷம் கழிச்சு இப்படி கூப்பிட்றாரு? நான் இங்கே போனால் தண்டாயுதபாணி கோயிலில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு 48வது நாள் போன ஆடி கிருத்திகை. அது இங்கே தண்டாயுதபாணி இருக்காருன்னே எனக்கு தெரியாது. தனியாக மலை மேலே ஏறி நானாக போகிறேன். கேட்குறேன் என்ன முருகன் பாட்டு கேட்குதுன்னு. அது தண்டாயுதபாணி கும்பாபிஷேகம் நடந்து இன்றைக்கி தான்ப்பா 48, இன்றைக்கி ஆடி கிருத்திகை. சரி வா நம்ம போயிடுவோம், ஒரு தைரியத்தில் மேலே ஏறிடுவோம். மேலே ஏறுனா அங்கே வந்து சங்காபிஷேகம் 108 கலசம் வச்சு அப்பாவுக்கு அவ்வளோ அபிஷேகம் பண்ணுறாங்க. எல்லாத்துக்கும் கலசம் கொடுத்துட்டாங்க. நான் போய் நின்று தேமி தேமி அழுகிறேன், என்னப்பா எனக்கு கலசமே இல்லையே. சரி ரைட், எனக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான். ஒருத்தர் வந்து கூப்பிட்டு தட்டி அவர் கையில் இருந்த கலசத்தை என் கையில் கொடுத்து இது உனக்குரியது எடுத்துக்கோன்னு. அப்போ நான் கேட்குறேன் எனக்கா அப்படின்னு சொல்லி அழுகிறேன். அவர் உனக்கு தான் கொடுக்க சொன்னாங்க எடுத்துக்கோன்னு. அந்த கலசத்தை கொண்டு போய் ஊற்றுனேன். பாப்பா கன்சீவ் ஆச்சு, பாப்பாவுக்கு நார்மல் டெலிவரி ஆச்சு, சின்ன பிள்ளை பெரிய பிள்ளையாச்சு.
முருகா
இப்போ என் பையனுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன். என் மருமகளுடைய நட்சத்திரமும் விசாக நட்சத்திரம்.
முருகா முருகா.
அப்பா வந்து என் கூடவே இருக்கார். வீடு
அம்மா, நீ உண்மையிலே முருகர் உங்க கூட இருக்காருங்கம்மா. நான் வந்த உடனே ஒரு கேள்வி கேட்டேன், யாரெல்லாம் வீட்டில் சண்டை போட்டதை நீங்கள் தானே கை தூக்குனீங்க?
ஆமாங்க சார். ஆமாம்.
அதான் பாருங்க, இந்த மாதிரி ஒருத்தவங்க வருவாங்க.
சண்டைன்றதை விட சார்
இல்லை சண்டைன்றது வந்து அவ்வளோ தடங்கல்கள் தாண்டி வந்திருக்கீங்க அப்படின்னு.
ஆமாம், போகவே முடியாத அளவுக்கு வேண்டாம், உன்னை அடுத்த வாரம் போவோம் நம்ம, இவ்வளோ கூட்டம். ஒரு பிள்ளையெல்லாம் நேற்று ஆம்புலன்ஸில் இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, நீங்கள் 3 நாளாக தங்கியிருக்கீங்கிறீங்க. எனக்கு அங்கே மதுரையில் என் வீட்டில் இருக்கவே முடியலை. அண்ணனை போய் பாத்துறணும் பாத்துறணும், இந்த வட்டமும் தடங்களா, டிக்கெட் கிடச்சி இந்த வட்டமும் போக முடியல. நீங்கள் கண்டிப்பாக வாங்க சார், மதுரைக்கு வாங்க.
கண்டிப்பாக வராங்கம்மா. முருகர் உங்க கூட இருக்காருங்களா, அதுக்கு ஒரே ஒரு இன்னொரு சாட்சி சொல்கிறேன்.
சொல்லுங்கள் சார்.
இந்த மாதிரி ஒருத்தவங்க வருவாங்க, அவங்களுக்கு ஒரு பொருள் நான் சென்னையிலேருந்து ஒரு பொருள் எடுத்துட்டு வந்தேன். யாருக்கு முருகர் உத்தரவு கொடுக்குறாரோ அவங்களுக்கு தான் கொடுக்கணுன்ட்டு. ஆனால் உண்மையிலேயே பாருங்க, நான் கேட்டப்போ நீங்கள் ஒருத்தர் மட்டும் தான் கை தூக்குனீங்க.
ஆமாங்க சார்.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி கண்டிப்பாக அந்த பொருள் உங்களுக்கு கொடுக்குற நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே கொடுக்குறேங்கம்மா.
சரிங்க சார்.
முருகா.
நான் திருப்பரங்குன்றம் எப்போ போனாலும் அரோகரா சொல்லி தான் முடிப்பேன். அது மட்டும் சொல்லி ஐயர் எவ்வளவோ சத்தம் போடுவார்.
சொல்லுங்கம்மா, சொல்லுங்க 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 அம்மா, தாராளமாக சொல்லுங்க.
எங்கள் அப்பாவை ஆறாவாரமாக முடிக்கணும். வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு கந்தவேல் முருகனுக்கு கதிர்வேல் அழகனுக்கு கார்த்திகை மைந்தனுக்கு பரமசிவன் பாலகனுக்கு பார்வதி மைந்தனுக்கு பாலாபிஷேக பிரியனுக்கு பஞ்சாமிர்த பிரியனுக்கு பாத யாத்திரை பிரியனுக்கு சஷ்டி நாயகனுக்கு சஷ்டி நாயகனுக்கு ஆறுபடை அழகனுக்கு வள்ளி மணவாளனுக்கு தெய்வானை தேவனுக்கு வேலுக்கு மயிலுக்கு சேவலுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா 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 அம்மா அரோகரா அரோகரா. இந்த அரோகரா மந்திரத்தை வந்து ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்ல கூச்சப்பட்டிருக்கேன், அரோகரெல்லாம் சொல்லணுமா அப்படின்ட்டு. ஆனால் முருகர் பாருங்க எங்கே மாற்றி உன் வாயால தான் அரோகரா சொல்ல வைக்கணும்னு எத்தனை அரோகரா காலம் ஃபுல்லாக சாகிற வரைக்கும் சொல்ல வச்சிருக்காரு. நீங்கள் அரோகரான்னு சொல்கிறப்ப புல் அரிச்சிருச்சுங்க, மெய் செலுத்திருச்சு.
அண்ணா, நான் 2023 உங்கள் வீடியோவை பார்த்ததே பூம்பாறை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கிற வீடியோ மட்டும்தான். என் ரெண்டு பிள்ளைங்களையும் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ரெண்டு பிள்ளைங்களினாலுமே நடக்க முடியாது. ஆனால் நீங்கள் சொன்னால் அடுத்த நாளே பூம்பாறை கோயில் வீடியோ நெட்டில் சர்ச் பண்ணி ஃபோன் பண்ணி ஐயர்கிட்ட பேசினேன். ஒரே ரிங்கில் ஃபோன் எடுத்து நீங்கள் கூட்டிகிட்டு வாங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன், அபிஷேகம் பண்ணுறேன்னு சொல்லி அதுக்கும் அவர் வாய்ப்பு கொடுத்தாரு. அந்த தீர்த்தமும் வாங்கிட்டு வந்து ஒரு வருஷமாக கொடுத்துட்டேன். நீங்கள் சொல்கிற எல்லா விஷயமுமே என் வாழ்க்கையில் கனெக்ட் ஆகுது. அதே மாதிரி திருச்செந்தூர் நீங்கள் வரக்குள்ள பல தடங்களோட தான் வருவீங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி எங்கள் பாப்பா நீங்கள் சொன்ன அடுத்த நாளே வெள்ளிக்கிழமை கீழே விழுந்துட்டா, கால் சுலுக்கிக்கிச்சு.
முருகன்
அடுத்த நாளே எங்கள் பாட்டி கீழே விழுந்துட்டாங்க, கால் சுலுக்கிக்கிச்சு. எல்லாரும் சொன்னாங்க, இப்படி வயசானவங்க பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு அவ்வளோ தூரம் போக வேணாம், ஏன் நீங்கள் மட்டும் போயிட்டு வந்தால் போதாதா அப்படின்னு சொன்னாங்க. இல்லை அவர்கிட்ட உத்தரவு கேட்டேன், நீ கூட்டிகிட்டு வாமா அப்படின்னாரு. இது வரைக்கும் எதுக்காக கூட்டிகிட்டு வந்தாரு வர சொன்னாருன்னு தெரியல. அதே மாதிரியே திருச்செந்தூருக்கு போனேன். நேற்று நல்லபடியாக என் ரெண்டு பிள்ளைங்களையும் சாமி பார்க்க வச்சு கூட்டிகிட்டு வந்துட்டேன். இங்கேயும் அவர் தான் கூட்டிகிட்டு பார்த்துட்டேங்கண்ணா.
சாமி பார்த்துட்டீங்களாம்மா? சாமி பார்த்துட்டீங்களா?
நான் வெள்ளிக்கிழமை நைட்டே கிளம்பி கூட்டிகிட்டு வந்து என் கூட நீ தான் துணையாக வரணும், நான் யாரை நம்பியும் வரல, என் தம்பி கூட தான் கூட வந்தான். ஆனால் யாரை நம்பி நான் வரல, உன்னை நம்பி மட்டும்தான் வரேன், என் பிள்ளைங்களை நீ தான் பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லி அவர்கிட்ட உத்தரவு கேட்டு தான் கூட்டிகிட்டு வந்தேன்.
முருகா
நல்லபடியாக எனக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்தாரு. இன்னைக்கு இந்த நிமிஷம் வர கடைசி நிமிஷம் கூட எங்கள் குழந்தைங்களை கூட்டிகிட்டு வரத்துக்கு கோயிலா வந்திருக்காங்கங்கண்ணா.
முருகா பசங்க வந்திருக்காங்களாம்மா? இருக்காங்களா இங்கே?
ஆட்டோ கூட கிடைக்கல.
சரி, எங்க முருகா
கடைசி நேரத்தில் ஒரு போலீஸ்கார் வந்து, நீ இருங்கம்மா, உங்களுக்கு எப்படியாச்சும் நான் ஆட்டோ ரெடி பண்ணி தரேன், நீங்கள் அங்கே போவீங்க அப்படின்னு சொல்லி கடைசி நிமிஷத்தில் ஒரு ஆட்டோ ரெடி பண்ணி கொடுத்தாங்க. கோயிலில் கூட்டமாக இருக்குன்னு எந்த வாகனமும் அந்த பக்கம் அனுப்பவே இல்லை. அது நான் பயந்தேன், 8:45 ஆயிடுச்சு, இன்னும் நம்ம போக முடியலையே, என்ன பண்ணுறதுன்னு.
இங்கே உட்காந்துருக்காங்களா பசங்க? வெளியே இருக்காங்களா? எங்கம்மா முருகன் நான் வர்றேங்க.
இங்கே தாங்கண்ணா இருக்காங்க. என் பிள்ளைங்களை ஆசீர்வாதம் பண்ணி கொடுங்கண்ணா. அவர்கிட்ட கேட்குற ஒரே உத்தரவு இது மட்டும்தான், என் பிள்ளைங்களை சரி பண்ணி கொடுத்தே ஆகணும்.
முருகா நல்லா இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க. வச்சுக்கோங்க. அம்மா இது இந்த பணம் வந்து எனக்கு பெங்களூர்ல கொடுத்தாங்க, வச்சுங்க.
ஆ சரிங்க,
நன்றிங்கம்மா. பழனி பஞ்சாமிர்தம். நன்றிங்க.
சரிங்கண்ணா.
அம்மா கால் சரியாயிடுச்சா?
பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்களாலையும் நடக்க முடியாதுங்க. அவ சொல்லிக்கிட்டே வந்த என்னன்னு தெரியல.
யார் உங்க வீட்டில் மகர ராசி கும்பராசி?
கும்பராசி இந்த பொண்ணு.
இவங்களா? கை கொடுங்க, தைரியமா இருங்க. நான் ஒரு பொருள் தர வச்சுங்க, முடிச்சு போங்க.
ஆ சரி, ஆ சரி,
நன்றிங்க. நான் பேசிட்டு போங்க என்கிட்ட.
ஆ சரி.
இறைவன் வந்து இந்த ராஜேஷ் சார் அடிக்கடிக்கு சொல்லுவார், அந்த மாதிரி இறைவன் கணக்கு வந்து புரியாத புதிர். நான் வந்து சமீப காலமாக அந்த பிரபஞ்சம் புரியாத புதிர்னு சொல்லிட்டு ஒரு புக்கில் எடுத்து பதிவு போட்டே இருப்பேன். அது நிறைய பேர் கேட்டே இருப்பீங்க. இந்த நேர்காணல் மூலயமா நான் சொல்கிறேன். அது வந்து ராஜேஷ் சார் எழுதின புரியாத புதிர் புத்தகம். அந்த புத்தகத்தை நீங்கள் படிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து பிரபஞ்சத்தோடு நீங்கள் கனெக்ட் ஆகிறது உங்களுக்கு தெரிஞ்சு அவ்வளோ பெரிய விஷயங்கள் எழுதியிருக்காரு. இங்கே எப்போ எந்த விஷயம் நம்மளுக்கு தெரிய வரணுமோ அதை தான் தெரிஞ்சுப்போம். இந்த முருகராக நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக இருந்து நிறைய பேர் வந்திருக்கீங்க, பெங்களூர்லேருந்து வந்திருக்கீங்க, ஸ்ரீலங்காலேருந்து வந்திருக்கீங்க. எல்லாருக்கும் கோடான கோடி நன்றி. கார்த்திகேயா முருகர், நம்ம அவருக்கு பூ போட்டுருவோம். கடைசியாக தமிழ் இவங்க இந்த சகோதரிக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. அம்மா வாங்க தமிழ். எனக்குள்ளே இப்படி ஒரு விஷயம் இருக்கிறதே வந்து அவங்க உணர்ந்து சொன்னாங்களா, இல்லை முருகர் வந்து நான் சொன்ன ஒரு பெண் சக்தி எப்பயுமே வழி நடத்துன்னு சொல்லி அரசியல் பேட்டி கொடுக்க போன என்ன போய் இந்த மாதிரி முருகரை பற்றி பேசுங்க, சாமியை பற்றி பேசுங்கன்னு சொல்ல வச்சு கடைசியில் என் வாழ்க்கை விதியே அங்கே தான் இருக்குன்னு சொல்லி நான் உணர்ந்து இன்னைக்கு முருகர் அழைக்க நிகழ்ச்சி இவ்வளோ தூரம் வந்திருக்கு. ஸோ அது வந்து உண்மையிலே அவங்க மூலயமா தான் நடந்துச்சு. நான் வந்து என்னோடய ஆசை, கனவு, லட்சியம் எல்லாமே வேறு. அது எல்லாத்தையும் தூக்கி போட்டு முருகன் பாதத்தில் தான் போய் சேரணும் என்னோடய ஆசையே. அதை நான் பல தடவை உணர்ந்திருக்கேன், முருகன் நடத்துகிறான்றதை உணர்ந்திருக்கேன். அதுக்கு உதாரணம் வந்து நேற்று வந்து நான் ஒரு போஸ்ட் வந்து நீங்கள் இன்னொரு விஷயம் சொல்ல பாருங்க. நம்ம ஆன்மா எல்லாமே இப்போ சொல்கிறேன், இங்கேருந்து சொர்க்கத்துக்கு போகிறாங்க, கைலாயத்துக்கு போகிறாங்க, தாண்டி ஒரு மிகப்பெரிய கர்ம சுழற்சி நடக்குது. பிறப்பும் இறப்பும் மனிதன் நீரில் தான் தொடங்கி நீரில் தான் முடியுது. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த இடத்துல செத்தாலும் கடைசி நீரில் தான் வருவீங்க. திரும்ப நீர் மூலியமாக தான் உங்களோட அடுத்த பிறப்பு இந்த சுழற்சி நடந்துக்கிட்டே இருக்குது. அது ஒரு பெரிய உதாரணம். நேற்று நான் திருச்செந்தூர் முருகரை பார்த்ததுக்கப்புறம் ஒரு போஸ்ட் போடுறேன், கட்டுறது கைமண் அளவு, கல்லாதது கடல் அளவுன்னு சொல்லி. கடல் அளவுன்னு போட்டோன்னே என் கூட இருந்த உதவியாளர் சொல்ல, சார் உலக அளவு தான் வரணும்னாரு. இல்லை இல்லை கடல் அளவு தான் பொருத்தமாக இருக்கும் அப்படின்றப்போ சரி அவர் சொன்ன உலக அளவுன்னு போடுறேன். ஆனால் போன வருஷம் இதே நாள் நான் ஒரு போஸ்ட்டு போட்டு இதே வார்த்தையை போட்டிருக்கேன். இது எப்படி சாத்தியம்? எப்படி போன வருஷம் நடந்த அதே மெமரி எனக்கு இப்போ வந்துச்சு அப்படின்றப்ப தான், ஏன்னா இந்த தேடை மெடிடேஷன்லேயும் இந்த கர்மா ரிசர்ச்லேயும் போக போக பல விஷயம் உணர்த்திட்டே இருக்குது. யாரையுமே தாழ்வாக பார்க்காதீங்க. என்னோட தாழ்மையான வேண்டுகோள் இதுதான். யாரையுமே கேவலமாக பார்க்காதீங்க. அங்கேருந்து உங்களோட கர்மாவே ஆக்டிவேட் ஆகுது. யார் சொன்னாலும் காது கொடுத்து கேளுங்க. பிடிக்கலையா ஒதுங்கிடுங்க. அவங்கள பற்றி எந்த விமர்சனமும் பண்ணாதீங்க. தேவையில்லாத விஷயத்தை பற்றி நீங்கள் எப்போ பேசுகிறீங்களோ அப்போ உங்களை தேவையில்லாத விஷயத்தில் போய் இயற்கை கொண்டு போய் சிக்க வைக்கும். இது நான் கர்ம ஆராய்ச்சியில் கண்ட உண்மை. 175 பேர் வாழ்க்கையில் இந்த மாதிரி போய் பண்ணி மாட்டியிருக்காங்க. ஒரு உதாரணம் சொல்ல போனால், கட்டத்தில் இல்லாத திட்டத்தில் வரும் ராஜேஷ் சார் சொன்ன மாதிரி நம்ம எல்லாமே ஆல்ரெடி டிசைட் பண்ணி தான் பிறந்துடும். இதுதான் இந்த நேரத்தில் நடக்க போகுது. அதில் நம்ம அனுபவிக்க வேண்டிய துன்பத்தை எங்கே மாத்துறோன்னா இறை பக்தி மாற்றாது. எந்த இறைவனாக இருந்தாலும் சரி, எந்த மொழியாக இருந்தாலும் சரி, எந்த இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் கெட்டியமாக பிடிச்சிட்டு போகிறப்போ அது உங்களுக்கு காப்பாற்றுது. அதில் இந்த கலியுகத்தில் முருகர் சக்தி பெரிய சக்தி. இதை உணர்ந்தால் மட்டும்தான் புரியும்.
சார், இங்க எல்லாருமே கொஸ்டின் கேட்டாங்க. நான் ஒரே ஒரு கொஸ்டின் தான் சார். இன்னைக்கு திருச்செந்தூர்ல முருகர் அழைக்கிறார், அடுத்து நம்மளோட முருகர் அழைக்கிறார், எங்க சார் பண்ண போறோம்?
அடுத்த முருகர் அழைக்க நிகழ்ச்சி பாருங்கள்.
மலேசியாவில் ஒரு கோயில் கண்டுபிடிக்கிறேன். எல்லாரும் மலேசியானா பத்துமலை முருகர் தான் பேசுவாங்க, பத்துமலை முருகர் தான் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம திருச்செந்தூருக்கும் மலேசியா இந்த நான் சொல்ல போகிற கோயிலுக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. அதுக்கு உண்டான அகத்தியர் அங்கே வந்திருக்காரு, அருணகிரிநாதரோட பாதம் இருக்குது, முருகப்பெருமான் வந்திருக்காரு. அப்பேற்பட்ட புனிதமான மலேசியாவில் தான் அடுத்த முருகர் அழைக்க நிகழ்ச்சி நடக்க போகுது. அதையும் மோகன்ற ஒரு முருகர் பக்தர் மூலயமா முருகர் உணர்த்தினார். அந்த மோகன் தான் மலேசியாவில் நான் பார்த்த முதல் ஆள். மலேசியான்னு உத்தரவு வந்தவொடனே இவங்ககிட்ட கூட சொல்ல, நான் இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்திருக்கு கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் சொல்லப்போ அந்த மோகன் எனக்கு ஃபோன் பண்ணி, அண்ணன் மலேசியாவுக்கு எப்போ வரீங்கன்னு கேட்டார். எப்படி ராகேஷ் பெங்களூர் கூப்பிட்டாரோ அந்த மாதிரி அவர் ஃபோன் பண்ணார். மலேசியாவில் தான் அடுத்த முருகர் நிகழ்ச்சி. கண்டிப்பாக இறைவன் வந்து நம்மளை அங்கே கொண்டு போவார் இந்த குழுவோட. மலேசியாவில் வந்து நம்ம ஒரு முருக பக்தியில் இருக்கோம்ல, அபரிவிதமான முருக பக்தியில் அவங்களோட முருக பக்தியை வந்து புரிஞ்சிக்கவே முடியாது. அது முருகனுக்கும் இந்த மலேசியா மக்களுக்கு மட்டும்தான் அந்த கனெக்ட் இருக்குது. என்னால் கூட அவங்க பக்தியை புரிஞ்சிக்க முடியல. அவங்க அப்பா அண்ணன் அந்த உரிமையில் இருக்காங்க. நம்ம முருகான் தானே சொல்லுவாங்க, அவங்க அப்பா அண்ணன் அப்பா அண்ணன் இது மட்டும் தான் சொல்லுவாங்களே தவிர முருகான்னு கூட சொல்ல மாட்டாங்க. எங்கள் அப்பா நான் அவர், எங்கள் அண்ணன்ன்றாங்க. அந்த மாதிரி ஒரு புனிதமான ஒரு இடத்துல நம்ம முருகர் அழைக்க நிகழ்ச்சி நடக்க போகுது. ரொம்ப சந்தோஷம். கார்த்திகேய முருகருக்கு உங்கள் கையால் நீங்கள் மலர் போடுங்க. இமயமலை வரைக்கும் போயிட்டு வந்திருக்காரு அந்த முருகர் வந்து ஒரு பெரிய அதிசயம்தான். செப்டம்பர் மாதம் இதே மாதிரி ஒரு கார்த்திகேய முருகரை வந்து அங்கே பிரதிஷ்டை பண்ண போகிறோம். கண்டிப்பாக அதையும் நான் பதிவு செய்கிறேன். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.